Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிங்கன்னா ஆல் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பு எழுத்தாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய டி அப்படிங்கிற எழுத்து தான் அது. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களை பூர்த்தி செஞ்சு விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் எழுதி அனுப்புங்க. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். வடிவமைப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கான ஆங்கில சொல். அதாவது ஆடைகள்லாம் எடுக்க துணிக்கடைக்கு போகிறோம் இல்லையா, அப்போ வந்து வேறு வேறு வடிவமைப்பு கொண்ட ஆடைகளை காமிங்க, வேறு வேறு அப்படின்னு சொல்லி இந்த சொல்ல சொல்லி நம்ம ஆடைகளை எடுக்க சொல்லுவோம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.